2025 ஐபிஎல் சீசனின் எஞ்சிய போட்டிகள் வரும் மே 17ஆம் தேதி முதல் தொடங்கும் என பிசிசிஐ அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளது. தொடரின் இறுதிப் போட்டி ஜூன் 3ஆம் தேதி நடைபெறும் என அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இப்போட்டிகள் அனைத்தும் பெங்களூரு, ஜெய்ப்பூர், டெல்லி, லக்னோ, மும்பை, அகமதாபாத் ஆகிய 6 மைதானங்களில் நடக்கும் என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதன்படி எஞ்சிய போட்டிகளில் முதல் போட்டியாக கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணியும் ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு அணியும் மோதுகின்றன. இப்போட்டி வரும் மே 17ஆம் தேதி பெங்களூருவில் நடைபெறுகிறது. அடுத்ததாக 18ஆம் தேதி ராஜஸ்தான் ராயல்ஸ் அணியும் பஞ்சாப் அணியும் ஜெய்ப்பூர் மைதானத்தில் வைத்து மோதுகின்றன. 19ஆம் தேதி டெல்லி வர்சஸ் குஜராத் லக்னோ மைதானத்திலும் 20ஆம் தேதி சென்னை வர்சஸ் ராஜஸ்தான் டெல்லி மைதானத்திலும் மோதுகின்றன. அதேபோல் 21ஆம் தேதி மும்பை வர்சஸ் டெல்லி மும்பை மைதானத்திலும் 22 இல் குஜராத் வர்சஸ் லக்னோ அகமதாபாத் மைதானத்திலும் 23 இல் பெங்களூர் வர்சஸ் ஹைதராபாத் பெங்களூரு மைதானத்திலும் 24 இல் பஞ்சாப் வர்சஸ் டெல்லி ஜெய்ப்பூரிலும் 25 இல் குஜராத் வர்சஸ் சென்னை அகமதாபாத் மைதானத்திலும் ஹைதராபாத் வர்சஸ் கொல்கத்தா டெல்லி மைதானத்திலும் 26 இல் பஞ்சாப் வர்சஸ் மும்பை ஜெய்ப்பூர் மைதானத்திலும் 27ஆம் தேதி லக்னோ வர்சஸ் பெங்களூரு லக்னோ மைதானத்திலும் மோதுகின்றன. இதையடுத்து குவாலிபயர் 1 29ஆம் தேதியும் எலிமினேட்டர் 30ஆம் தேதியும் குவாலிபயர் ஜூன் 2 1ஆம் தேதியும் நடைபெறுகிறது. இதற்கான மைதானங்கள் இன்னும் தீர்மானிக்கப்படவில்லை. மேலும் இத்தொடரின் இறுதிப் போட்டி ஜூன் 3ஆம் தேதி நடைபெறும் என அறிவிக்கப்பட்டிருக்கிறது. முன்னதாக இந்தியா பாகிஸ்தான் போர் பதற்றம் காரணமாக ஐபிஎல் தொடர் நிறுத்தப்பட்ட நிலையில் தற்போது மீண்டும் தொடங்க உள்ளது.